1960ஸ்லேருந்து இந்தியாவுடைய நெருங்கிய நட்பு நாடாக இருக்கக்கூடிய ரஷ்யா 1971 பங்களாதேஷ் வார் அப்ப இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி பண்ணாங்க.
9
அதே போல மேற்குலக நாடுங்க இந்தியாவுக்கு எதிராக பண்ணக்கூடிய பல விஷயங்களையும் ரஷ்யா முறியடிச்சிட்டு வராங்க. அதே போல இந்தியாவுக்கு தேவையான ராணுவ தளவாட இறக்குமதியில 60% நாம ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும்தான் வாங்குறோம். உக்ரைன் ரஷ்யா போருக்கு அப்புறம் இப்ப மாஸ்கோவில் நடந்த இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டுல இந்தியா ரஷ்யாவுக்கு நடுவுல புதுசா ஒரு கடல் வழித்தடத்தை உருவாக்குறதுக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஏற்கனவே ரஷ்யாவுடைய செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் மும்பைக்கு நடுவுல ஒரு கடல் வழித்தடம் இருக்குது. இந்த கடல் வழித்தடம் 16,000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனாலையும் மேலும் இந்த பாதையில இருக்கக்கூடிய சூயஸ் கால்வாயில ஹவுதிஸோடைய அட்டாக்கும் அதிகமா இருக்கிறதுனால இதுக்கு மாற்றா ரஷ்யாவுடைய விளாடிவாஸ்டாக்குக்கும் சென்னைக்கும் நடுவுல புதுசா ஒரு கடல் வழித்தடத்தை உருவாக்க இருக்காங்க. இந்த கடல் வழித்தடம் வெறும் 10,000 கிலோமீட்டர் மட்டுமே இருக்கிறதுனால ரஷ்யாவுல இருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருள் சென்னை துறைமுகத்துக்கு வெறும் 25 நாள்ல வந்து சேரும்னு சொல்றாங்க. இந்த கடல் வழித்தடத்தை தென்கொரியா, மலேசியா, தாய்லாந்துமே பயன்படுத்த முடியுன்றதுனால இந்தியாவுடைய வர்த்தகமும் பொருளாதார வளர்ச்சியும் இப்ப இருக்கிறத விட இன்னும் அதிகமாகும் எதிர்பார்க்கப்படுது.